உங்க எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் தெரியுமா? ஜெய்ஸ்வால் ஏன் தெரியுமா டெஸ்ட் மேட்ச்ல வந்து அதிரடியா விளையாண்டு டபுள் செஞ்சுரிலாம் வந்து அடிக்கிறாருன்னு சொல்லி, இதுக்கு காரணம் டக்கெட் தானாப்பா. டக்கெட்டை பார்த்து தான் ஜெய்ஸ்வால் வந்து அதே மாதிரி ஸ்டைல்ல வந்து விளையாடுறாராம். இந்த மாதிரி தாங்க இங்கிலாந்து பிளேயரான டக்கெட் வந்து சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் டெஸ்ட் சீரிஸ் வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த டெஸ்ட் சீரீஸ்ல வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே ஜெய்ஸ்வால் வந்து பட்டை கிளப்பிட்டு இருக்காருங்க மனுஷன். செகண்ட் டெஸ்ட் மேட்ச்ல வந்து நம்ம வின் பண்ணோம்னா இதுக்கு முக்கிய காரணம் ஜெய்ஸ்வால் அடிச்ச டபுள் செஞ்சுரி தான். அதே மாதிரி தேர்ட் டெஸ்ட் மேட்ச்லயும் இன்ஜுரி ஆகி போனதுக்கு அப்புறமும் கூட திரும்ப வந்து டபுள் செஞ்சுரிலாம் அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாரு. ஸோ இந்த மாதிரி இவர் விளையாண்டதுக்கு அப்புறம் டக்கெட் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜெய்ஸ்வால் ஏன் தெரியுமா இந்த மாதிரி விளையாடுறாரு, எப்பயுமே இந்த மாதிரி வந்து டெஸ்ட் மேட்ச்ல பேஸ்பால் Cricket டை நாங்க தான் வந்து விளையாடுவோம், என்னைய பார்த்து தான் ஜெய்ஸ்வால் வந்து அதே மாதிரி ஸ்டைல்ல வந்து விளையாடுறாரு, ஏன்னா நான் வந்து அதிரடியா விளையாடுவேன் இல்லையா, இதே மாதிரி அவரும் இந்த ஸ்டைல வந்து ஃபாலோ பண்றாருன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காருங்க. இதை கேட்டவுடனே நம்மளுக்கு தான் பயங்கரமா கோவம் வந்திருக்குன்னு பார்த்தா இங்கிலாந்து முன்னாள் cricket வீரரான நாசர் ஹுசைனுக்கும் பயங்கரமா வந்து கோவம் வந்திருக்கு. என்னப்பா நீங்களா இந்த மாதிரி பேசுறீங்களே, அவங்களுக்குலாம் வெக்கமா இல்ல? ஜெய்ஸ்வால் போய் உங்களை பார்த்து கத்துக்கிட்டு விளையாடுறான்னு சொல்றீங்களே, எப்படி உங்களுக்குலாம் இந்த மாதிரி பேச மனசு வருது? ஜெய்ஸ்வால் இப்ப வரைக்கும் இந்த மாதிரி அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்துறாருன்னா அதுக்கு காரணம் அவரோட வாழ்க்கையில பல கடினமான கஷ்டங்களை வந்து அவர் சந்திச்சு வந்திருக்காரு. இதனாலதான் கிடைச்ச வாய்ப்பை தவற விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு எப்பெல்லாம் வந்து வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாரு. இப்படி எல்லாம் இருக்கும்போது உங்களை பார்த்து கத்துக்கிட்டு அவர் விளையாடுறான்னு சொல்றீங்க பாத்தீங்களா, இதை தான் ஏத்துக்க முடியல. உண்மையை சொல்ல போனோம்னா உங்களை பார்த்து கத்துக்கிறதுக்கு ஒண்ணுமே உங்ககிட்ட வந்து இல்ல. நீங்க தான் ஜெய்ஸ்வாலை பார்த்து பல விஷயம் வந்து கத்துக்கணும். வந்து பாத்தீங்கன்னா பொது இடத்துல எப்படி பேசுறதுன்னு சொல்லிட்டு அதை பழகிட்டு வாங்க. இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடி பேசாதீங்க. என்னமோ பேஸ்பால் Cricket டை வந்து நீங்க தான் வந்து விளையாடுற மாதிரியும் இதை பத்தி யாராவது வந்து பேசுனா அவங்கள சும்மா விமர்சனம் பண்றதாவே வேலையை வச்சிருக்கீங்களே, வந்து பொது வெளியில எப்படி பேசுறதுன்னு கத்துக்கிட்டு வாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி நாசர் ஹுசைன் வந்து பயங்கரமா டக்கெட்டை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிருக்காருங்க. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் இந்திய cricket ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா பாஸ், பாத்தீங்களா நாங்க உங்களை கிண்டல் பண்றதுக்கு முன்னாடி உங்களோட முன்னாள் cricket வீரர்களே இந்த மாதிரி வந்து கிண்டல் பண்றாங்க. இதனாலதான் எந்த விஷயம் பேசினாலும் கொஞ்சமாவது பிளான் பண்ணி பேசணும், இல்லைன்னா இப்படிதான் வந்து அடி வாங்குவீங்க. ஜெய்ஸ்வால் வந்து டபுள் செஞ்சுரி அடிக்கிறது, அவர் இந்த மாதிரி அதிரடியா விளையாடுறதெல்லாம் நீங்க இப்பதான் வந்து பாக்குறீங்க. ஆனா நாங்க எப்பயோ வந்து பாத்துட்டோம். IPL எல்லாம் மனுஷன் வந்து அடிக்கிற ஒவ்வொரு அடி அப்படி இடி மாதிரி வந்திருக்கும். அதே மாதிரி ஃபார்மேட்ல தான் இப்பயும் வந்து விளையாடுறாரு. நீங்க என்னமோ உங்களை பார்த்துதான் அவர் விளையாடுற மாதிரி சொல்றீங்களே, இப்படிலாம் வந்து சொன்னா எங்களுக்கு டென்ஷன் ஆகத்தானே வந்து செய்யும். அதனால நாங்க உங்களுக்கு கிண்டல் பண்ணதான் வந்து செய்வோம். அதனால ஜெய்ஸ்வாலை பத்தி புரிஞ்சுக்கிட்டு நீங்க பேசுங்கன்னு சொல்லி இந்த மாதிரி cricket ரசிகர்களும் பதிலடி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இங்கிலாந்தோட முன்னாள் cricket வீரரான அலஸ்டர் குக்கும் ஜெய்ஸ்வாலை பயங்கரமா பாராட்டியிருக்காருங்க. ஏன்னா இந்த டெஸ்ட் சீரீஸ்ல வந்து ஜெய்ஸ்வால் 1 இல்ல 2 இல்ல மொத்தம் 22 சிக்ஸ் வந்து அடிச்சிருக்காரு.
இதை வந்து பார்த்துட்டு தான் அலஸ்டர் குக் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஒட்டுமொத்த டெஸ்ட் கரியர்லயே இவ்வளோ சிக்ஸ் தான் வந்து அடிச்சேன், ஆனா ஜெய்ஸ்வாலை பொறுத்த வரைக்கும் ஒரு டெஸ்ட் சீரீஸ்லயே இவ்வளோ சிக்ஸை வந்து அடிச்சிட்டாரு, உண்மையிலே வேற லெவல் அப்படின்னு சொல்லிட்டு ஜெய்ஸ்வாலை பயங்கரமா பாராட்டி வந்து தள்ளியிருக்காரு. உண்மையிலே ஜெய்ஸ்வால் விளையாடுறதை பார்க்கும்போது ஆசையா வந்திருக்குங்க. இதே மாதிரி ஃபார்ம்ல வந்து T20 world கப்ல இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், கண்டிப்பா அவரை யாருனாலும் அசைச்சு கூட பார்க்க முடியாது. இதே மாதிரி அவர் T20 world கப்லயே விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வேண்டிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.